அக்டோபர் மாத பத்து தேதி வாக்குலையும் அதுக்கப்புறம் அக்டோபர் இறுதியில் முப்பதாம் தேதி அக்டோபர்லையும் இரண்டு மிக மிக முக்கியமான நிகழ்வுகள் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் நடந்திருக்கு. இந்த இந்த இரண்டு நிகழ்வுகளை பற்றியும் இரண்டு தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். முதல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொது தேர்தல் முடிந்து பிஜேபி என்டிஏ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்திருந்தார். அப்ப அந்த ட்ரம்ப்பினுடைய விசிட் அதை உபயோகப்படுத்திக்கிட்டு இந்தியாவை ஒரு விதமான பிம்பத்தை உருவாக்கணும், உலக நாடுகள்கிட்ட அதை எடுத்துக்கிட்டு போய் சொல்லணும், செய்யணும் அப்படின்னு பல முன்னெடுப்புகளை இந்த நாட்டுக்கு எதிராக எப்பொழுதும் செயல்படக்கூடிய பல குழுக்கள், அதனுடைய தலைவர்கள், அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பல தனி நபர்கள் எல்லாம் திறமையா அதுல ஈடுபட்டிருக்காங்கன்றது அது முக்கியமான விஷயம். இதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு கட்டவிழ்த்து விடப்பட்டது. இது எதற்காக எதிராக அப்படின்னா, அப்போ வந்து இந்த சிஏஏ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதுக்கப்புறம் N R C, national register of citizens, இதை கொண்டு வருவதாக மத்திய அரசு அறிவிச்சாங்க. வந்தாச்சு, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ அப்போ அதை வந்து ஒரு டூல் கிட்ட உடனே அதை எடுத்து கையில எடுத்து மிகப்பெரிய அளவுல போராட்டம். அதனுடைய பின்னணி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, முதல்ல டெல்லியில ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நாட்டுல பல இடங்கள்ல பரவ வைக்கணும். நாட்டு நாடு முழுவதுமே ஒரு சிவில் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வரணும். போராட்டங்கள் பல இடத்துல வெடிக்க வச்சு இந்த ஆட்சியை கவிழ்க்கணும். இதுதான் திட்டம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி கண்டிப்பா தோத்துருவாங்க, ராகுல் காந்தி தான் பிரதம மந்திரியா வருவாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கணிப்பும் அவங்களுக்கு இருந்தது, காங்கிரசுக்கும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் இருந்தது. அதனால இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சாங்க. ஆனா அது பிசுபிசுத்து போயிட்டு அதே என்டிஏ திருப்பியும் ஆட்சியில் அமர்ந்தாங்க. பிரதமர் மோடி அவர்களை திருப்பியும் பிரதமர் மந்திரியா வந்தார். அதனால இன்டர்நேஷ்னல் லெவல்ல, அதாவது இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஐஏ, பல உளவு ஸ்தாப பல நாடுகளுடைய உளவு ஸ்தாபனங்களும் டீப் ஸ்டேட்டு இவங்கெல்லாம் வந்து எப்படியாவது இந்த ஆட்சியை கவிழ்த்திடணும், இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டா இன்னும் நல்லா ஸ்திரமா உட்காந்துருவாங்க அப்படிங்கிற முன்னெடுப்பை செஞ்சாங்க. அதனாலதான் இந்த டெல்லி ரயாட், அந்த சிஐஏயும் என்ஆர்சியும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவிகரமா இருந்துச்சு. ஷஹீன்பாக்ல போராட்டம் நடத்துனாங்க, பல நாட்கள் போராட்டம். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, விவசாயிகள் போராட்டம் பிசுபிசுத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது ரெண்டாவது முறையாக கொண்டு வந்தாங்க. அப்ப இன்னும் பிசுபிசுத்து போயிடுச்சு. அவங்க வந்து விவசாயிகள் மக்கள் கிட்ட வந்து எக்ஸ்போஸே ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தோல் உரித்து காண்பிக்கப்பட்டது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப மக்கள் அவங்கள நம்பவே முடியாதுங்கிற மாதிரி உள்ள நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சிஐஏ போராட்டம் நடந்த போது பல தகாத நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பேர் இந்த போராட்டத்து வந்து மாறின போது இறந்து போய்விட்டார்கள். இந்த போராட்டத்தினால இறந்தாங்க. அதுக்கப்புறம் நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட இரநூறோ இரநூத்தி இருபது பேரோ படுகாயம் அடைந்தார்கள். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. இதுல குறிப்பா இரண்டு மரணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஐந்து வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, மறந்துருப்போம் நம்ம. அதனால அதை பத்தி கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஹெட் கான்ஸ்டபிள் ரத்தன் லால் அப்படிங்கிறவர், அவர் டெல்லி போலீஸை சேர்ந்தவர். கொடூரமான முறையில் அவர் தாக்குதலுக்கு உட்பட்டு இறந்து போனார். அதை விட இன்னும் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்தவர் வந்து இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் அங்கித் சர்மா அப்படின்னு பேர். இவர் வந்து ஒரு உளவுத்துறையில ஒரு பெரிய ஆஃபீஸரா இருக்கிறவர், இன்டெலிஜென்ஸ் பருவில். அவரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் உடலை வந்து ஐம்பத்தி மூன்று முறை தாக்குதலுக்கு உட்பட்டு அவர் வந்து சின்னாபின்னம் ஆயிட்டார். அதை வந்து தூக்கி டிரைனேஜில் தூக்கி போட்டுட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி எடுத்து அவர் என்ன ஆனார்னே தெரியாம இருந்தது. அதெல்லாம் எடுத்தாங்க. ஸோ இந்த பேக்ரவுண்டை வச்சு தான் என்ன பண்ணாங்கன்னா, சிலரை வந்து கைது செய்தது டெல்லி போலீஸ். அதுல வந்து குறிப்பா யாரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆம் ஆத்மி பார்ட்டி. அப்போ ஆம் ஆத்மி பார்ட்டி தான் ஆட்சியில இருந்தாங்க. டெல்லி போலீஸ் ஆனால் எப்போவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதன் கீழே தான் சிபிஐ வருது. சிபிஐ வந்து ஒரு தனி அமைப்பு கிடையாது. டெல்லி போலீஸுக்கு கீழே வரக்கூடியதான் சிபிஐ அமைப்பு. ஆனால் அதுக்கு பல சிறப்பு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது தனி ஸ்டோரி, அதை பார்க்கலாம். ஆம் ஆத்மி பார்ட்டியில் கேஜ்ரிவால் முதல்வராக இருந்தார். இந்த சிஏஏக்கும் என்ஆர்சி போராட்டக்காரர்களுக்கும் அந்த குழுக்களுக்கும் அதை எடுத்து முன்னெடுத்து நடத்தினவங்களுக்கும் இந்த போராட்டங்கள் தவிர வன்முறைக்குமே அவர் துணை போனார். வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தார். எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது தெள்ள தெளிவான உண்மை, அன்னைக்கே தெரிஞ்சதுதான் அது. அதுல அந்த ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ஒரு கவுன்சிலர், டெல்லி முனிசிபல் கார்பரேஷன் இருக்கிற கவுன்சிலர் தஹிர் ஹுசைன் அப்படின்னு பேர். இவர் மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. இவர் வந்து டெரஸ், மொட்டை மாடின்னு சொல்றோம் இல்லையா, பெரிய பில்டிங்ல இருந்து அங்கிருந்து பலவிதமான தகாத செயல்களெல்லாம் ஈடுபட்டிருந்தாரு. பலவிதமான ஆயுதங்களெல்லாம் அங்கே குமிச்சு வச்சிருந்தாரு. அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது அந்த நார்த் ஈஸ்ட் டெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இவருடைய ஆக்டிவிட்டி ரொம்ப மிக அதிக நடவடிக்கைகளாக இருந்தது. அதாவது அப்படின்னு வந்துட்டுனாலே நீங்க அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல சொல்லாடல்களை நான் வந்து இதுல ஓப்பனா பேச முடியாது, செய்ய முடியாது. அந்த பின்னாடி என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் இவர் செஞ்சிருப்பாரு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அதை கொஞ்சம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் புரிஞ்சுக்கோங்க. அது இவர் முன்னிருந்து நடத்தினாருங்கிறத வீடியோ எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் நிறைய வீடியோ எடுத்திருந்தாங்க. அவர் அதை பத்தி பெருமையா வேற பேசிக்கிட்டார். நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்லாம் பேசினார் அவர். அதனால அவர் வந்து டெல்லியில போலீஸால அரெஸ்ட் பண்ணப்பட்டு இன்னி வரைக்கும் அவர் சிறையில இருக்காரு. இப்ப க சமீபத்துல செப்டம்பர் மாத இறுதியில அவருக்கு வந்து பெயில் வழக்கு வந்தது. அதை நீதிபதிகள்லாம் வந்து இல்லை இல்லை மிக கொடூரமான இவர் ஈடுபட்டு இவர் தான் தலைமை மாதிரி நான் எடுத்து நடத்தியிருக்காரு, லீடிங் ரோல் பண்ணியிருக்காரு. அதனால பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாங்க. அது ஒரு பக்கம். இதுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மிக மிக முக்கியமான, நீங்க இந்த பெயரெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போதே, கேட்டுக்கிட்டே வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வரும். யார் இதை எடுத்து நடத்துறாங்க, எதுக்காக நடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு புரிதல் வரும். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில் நடந்த போராட்டம், அதை அப்படி பட்டு பலவிதமான தகாத செயல்கள்லாம் நடந்தது. இந்த பேர் ஐம்பத்தி மூணு பேர் இறந்தாங்க எல்லாம் சொன்னா இல்லையா? அதுல மிக மிக முக்கியமானவர்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து டெல்லி போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கு, Video Evidence இருக்கு, அதை தவிர கணினிகள்ல பயன்படுத்தப்பட்டுள்ள பலவிதமான தகவல்களை நாங்க வச்சிருக்கோம், கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதனால ரொம்ப அதாவது என்னன்னா ஏர் டைட் எவிடன்சஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பேர் முக்கியமான பேர் மட்டும் நான் சொல்றேன். ஒன்னு வந்து ஷார்ஜில் இமாம் அப்படிங்கிறவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான், இவரை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இவர் தான் சீஃப் கான்ஸ்பிரேட்டர், இவர் தான் தலைவர் மாதிரி எல்லாத்தையும் எல்லா முன்னெடுப்பு பிளானிங் நீங்க எல்லாத்தையும் அவர் தான் செஞ்சிருக்காரு. அவருக்கு மிகவும் ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்து துணை போனவர் ஒமர் காலித், எல்லாம் ஜேஎன்யூ ஸ்டூடெண்ட். இதுக்கப்புறம் குல்ஃபிஷா ஃபத்திமா அப்படிங்கிற ஒரு லேடி அவங்க. அதுக்கப்புறம் ஹைதர்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் ரஹமான் ஒருத்தர். இவங்களோட பேரெல்லாம் இருக்கு எல்லாமே, நீங்க வந்து கூகுள் பண்ணி பாருங்க. இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டு ஊப்பா, என்ன அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி ப்ரிவென்ஷன் ஆக்ட், அந்த ஊப்பால வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வந்து பெயில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பின்னாடி, இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம், அதை பின்னாடி பார்க்கலாம் நம்ம. இவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வழக்கம் போல இந்த பேரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனேயே எந்த மாதிரி லாயர்ஸ் இவங்களுக்கு உதவி செய்வாங்கங்கிறது நல்ல தெளிவாக தெரியும். கபில் சிபல், பிரசாந்த் பூஷன், அதுக்கப்புறம் அபிஷேக் மனு சிங்வி, இந்த மாதிரி பல லாயர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லாயர். எல்லாம் ரொம்ப ரொம்ப பணம் மிக மிக அதிக அளவில் ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு ஒரு அப்பியரன்ஸுக்கும் வாங்கக்கூடிய லாயர்கள். அவங்களுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க, எப்படி இந்த போராட்டக்காரர், அதுவும் ஜேஎன்யூ மாணவர்கள் பல் இதுல சில பேர்லாம், அவங்களுக்குலாம் எப்படி பணம் வருது, ஏ இல்ல ஃப்ரீயா வந்து கேஸ் எடுத்து நடத்துறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. கண்டிப்பா பணம் வருது. இந்த பணங்கள் எல்லாம் இப்ப எங்கேருந்து வருதுன்னா வெளிநாட்டில இருந்து வருது. Open Society, George Soros Foundation, Ford Foundation, இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இந்த லாயர்களுக்கு மிகப்பெரிய அளவுல பணம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கேஸை எடுத்து நடத்தினவர் வந்து அபிஷேக் மனு சிங்வி. அப்ப அவருக்குடைய அவருக்கு வந்து ஃபீஸா என்ன கொடுத்தாங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க. அந்த ராஜ்யசபா சீட்டை வந்து யாரு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா, அப்ப வந்து இந்த மலிவால் அப்படின்னு ஒருத்தர் அவங்க இருந்தாங்க, சுவாதி மாலிவால் அவங்க பேர். அவங்கள வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தாங்க. அவங்க ராஜ்யசபா மெம்பர் ஆனாங்க. அவங்களை ரிசைன் பண்ண வச்சுட்டு அபிஷேக் பண்ணி அவங்க ரிசைன் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதனால அப்போ வந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்பட்டதா என்னங்கிறத பத்தி நம்ம பார்க்காம செய்தி வந்ததுங்கிறத நம்பலாம். நம்ம என்ன செய்தி வந்ததுன்னா, பிட்காயின் மூலமாக அபிஷேக் மனு சிங்விக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ்ல பணம் கொடுக்கப்பட்டது, ஃபீஸ் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது. அதுக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பிட்காயின் ஃபுல்லும் அந்த சுவாதி மாலிவாலுடைய கண்ட்ரோல்ல இருந்ததுனால அதையுமே செய்ய முடியல. ஸோ இந்த மாதிரி பல குழப்பங்கள்லாம் இருந்தது. ஆக மொத்தம் எப்படியும் ஆனா பணம் இல்லை, இவங்க ஏதோ ஒரு சமூக நலன் சார்ந்தது, அந்த மக்கு தனி மனிதனுடைய உரிமை, அவங்களுடைய நலத்துக்காக இவங்க வாதாடுறாங்க வக்கீல் கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்ல, கிடையவே கிடையாது. ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு அப்பியரன்ஸுக்குலாம் கபில் சிபல்லாம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ஒரு தரம் கோர்ட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்தாருன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வாங்குறாருங்கிற செய்தியும் இருக்கு நமக்கு. அவர் எப்படி விடுவாரு இவங்களுக்கு? இப்ப பாருங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சரி, இந்த கேஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்களா? இதை பத்தின சமீபத்துல மும்பை கோர்ட்டுல இருக்கக்கூடிய அம்பாதாஸ் ஜோஷி அப்படின்னு ஒரு ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்டு ஜட்ஜ் அவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு குழு வச்சிருக்காரு. அதாவது ஒரு இது என்ஜிஓ மாதிரி சிஎஃப்ஜே கால் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு குழு வச்சிருக்காரு. இவர் மும்பை ஹைகோர்ட்டுல இருந் முன்னாள் பதவியில இருந்த ஒரு ஜஸ்டி ஜட்ஜு, அவர் ரிட்டையர் அம்பாதாஸ் ஜோஷி. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குரூப் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஆன்டி நேஷனல் எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அதுக்கப்புறம் அவர் பயன்படுத்தியே சொல்றாரு. உங்களுக்கு அந்த இதெல்லாம் கூட காமிக்கணும். பல இஸ்லாமிக் அடிப்படைவாத குழுக்கள் அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அதை தவிர இந்த ரேடிக்கல் குரூப்ஸ்னு சொல்றவங்க, இவங்க எல்லாருமே ஒரு கட்டாயத்தின் பேர்ல, அதாவது வேண்டுமென்றே செய்வாங்கன்னு சொல்றாங்களா, டெலிபரேட்ல அது மாதிரி பண்ணிட்டு அது என்ன பண்றாங்கன்னா, ஹிந்து கம்யூனிட்டி மேல அட்டாக் பண்ணிருக்காங்க. அப் எந்த எங்க இந்த டெல்லி ரயாட் ரெண்டாயிரத்தி இருபதுல அதை வந்து தரவா அனலைஸ் பண்ணி பல தகவல்கள், பல எவிடன்ஸ் இதெல்லாத்தையும் எடுத்து, சாட்சிகள் எல்லாத்தையும் எடுத்து இவர் இந்த மாதிரி ஒரு அறிக்கை மாதிரி தயாரிச்சு கொடுத்துருக்காரு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர் ஒன்றும் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட நீதிபதி கிடையாது. இவர் தன்னிச்சையாகவே சுயமாக கால் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்பு மூலமாக தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையை பாரபட்சமின்றி நான் இதை தயாரிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காரு அவர். ஏன்னா பல விதமான எவிடன்சஸ்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஆக மொத்தம் இதுல நம்ம குறிப்பா என்ன பார்க்குறோம், இந்துக்கள் மேல கடுமையான தாக்குதல் ஒண்ணு. இரண்டாவது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதை நடத்தியவர்கள் எல்லாமே அடிப்படைவாதிகள், இஸ்லாமியர்கள். அதுக்கப்புறம் இந்த ரேடிக்கல்ஸ், அதாவது மூளையை செலவு செய்து மதம்தான் முக்கியம்னு செய்யப்பட்ட அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், அந்த குழுக்கள் தான் இதை செஞ்சிருக்காங்க. அதாவது எவ்வளவு மோசமான நிலைமைக்கு ஒரு நடத்த முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு. சரி, இது எதுக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த செய்தவர்களுடைய நோக்கம் தெரியாது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன செய்யறோங்கிறது தெரியும். ஏன்னா மூளைச்சலவை செய்யப்பட்டு. ஆனா அது மேல இருந்து ஆட்டி வைக்கிறாங்கல்ல. இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு பேர், குல்ஃபிஷா ஃபாத்திமா, ஒமர் காலித், ஷார்ஜில் இமாம், அதுக்கப்புறம் வந்து ஹைதர், அதுக்கப்புறம் வந்து ரஹ்மான், இவங்க எல்லாமே என்ன ஒரு நோக்கம்னா வெளிநாட்டுல வந்து ஒரு பரப்புரை செய்யணும். இந்த பாருங்க, இந்த இந்திய நாடு எந்நேரமும் போராட்டங்களையும் சந்திச்சுட்டு இருக்கு, அதனால இங்க முதலீடு செய்வது மிக மிக ஆபத்தானது, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் யாரும் இங்க வர வேணாம். அது ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்கணும், அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்ததா அப் அந்த மாதிரி செஞ்சுட்டாக்க இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தடைபடும். நாட்டுடைய வளர்ச்சி தடைபட்டுருச்சுன்னா வேலை வாய்ப்பு இருக்காது. வேலை வாய்ப்பு இருக்காதுன்னா இந்த ஜென் இசட், ஜென்சி இருக்குங்களா, அவங்க வந்து போராட்டத்துல இறங்கிடுவாங்க. அதிருப்தி வந்துடும், ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துடும். ஒரு விரக்தியில வந்து இந்த ஆட்சியை கலைக்கணும், இந்த ஆட்சியை எடுத்து தூக்கி எறியணுங்கிற போராட்டத்துல இதுதான் பேக்ரவுண்டு, முக்கிய மிக முக்கியமான அஜெண்டா இது. இதை தவிர இன்னொரு முக்கியமான அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்தியாவில் பாருங்க, எந்நேரமும் வந்து ஆட்சியில இருக்கிறவங்க, குறிப்பா இந்த பாஜக, அதை சார்ந்து துன் அதாவது ஃப்ரெண்ட்லி ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், இந்த மாதிரி விஸ்வ ஹிந்து பரிஷத், இவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே இருப்பாங்க இந்தியால அப்படின்னு ஒரு பரப்புரைய உலகளாவில் கொண்டு போகணும். அதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஹியூமன் ரைட் வயலேஷன், மதம் சார்ந்த அரசியல், மதம் சார்ந்த எதிர்ப்புகள், மதம் சார்ந்த அராஜகங்கள் அப்படின்னு கொண்டு வந்து பாரத நாட்டின் மேல ஒரு சாங்ஷன், இன்டர்நேஷ்னலா நீங்க வந்து மனித உரிமையை மீறிட்டீங்க, மதத்துல சுதந்திரம் இல்லை, அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து இந்தியாவின் மேல ஒரு சாங்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இரண்டாவது முக்கியமான குறிக்கோள். இந்த குறிக்கோளை நோக்கி தான் அவங்க போய்கிட்டே இருக்காங்க. இதைத்தான் ராகுல் காந்தி எடுத்து செய்கிறார். ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது வழக்கு வாட்டர் டைட் கேஸ் அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கு. இப்ப திருப்பி திருப்பி ஆனா பெயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாரு இந்த யாரெல்லாம் இப்ப ஜெயில் உள்ள இருக்காங்களோ, ஷார்ஜில் இமாம், ஒமர் காலித், குல்ஃபிஷா ஃபாத்திமா, அதுக்கப்புறம் ரஹ்மான், ஹைதர், இவங்க எல்லாரும் இருக்காங்க. இதை தவிர நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தஹிர் ஹுசைன், அவர் வந்து முனிசிபல் கவுன்சிலரா இருக்காரு. சரிங்களா? இவங்க எல்லாருமே இவங்களுக்கு பெயில் கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆர்குமெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஒரு டைம் பார்னு இருக்கும். அதாவது நீங்க வந்து கேஸை எடுத்து நடத்தலை அப்படின்னா உடனே அவங்களுக்கு பெயில் கொடுத்தே ஆகணும் ஒரு பர்டிகுலர் டயத்துக்கு மேல, ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ, இப்ப அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க கண்டிப்பா பெயில் கொடுத்தே ஆகணுங்கிற ஸ்டேஜ் வந்துடும். அதை வந்து இந்த லாயர்கள் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, இவங்க எல்லாரும் போட்டிருக்காங்க. இந்திரா ஜெய்சிங், இவங்க எல்லாம் போய் என்ன பண்ணிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்ல இல்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டன, அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க மேல ஒண்ணு வந்து நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பெயில் கொடுத்து வெளியில விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூவ்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய பேக்ரவுண்டு தான் நான் இப்ப சொல்றதா இருக்கு. இதுக்கு நடுவுல என்னன்னா, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி வெறுப்பு பேச்சை யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதுல குறிப்பா என்னன்னா காங்கிரஸ் தலைவர்களும் அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ். சோனியா காந்தி வெறுப்பு பேச்சு பேசியிருக்காரு, ராகுல் காந்தி பேசியிருக்காரு, பிரியங்கா வாத்ரா வெறுப்பு பேச்சு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அசாசுதீன் ஓவைசி, அதை தவிர அவருடைய சகோதரர் அக்பருதீன் ஓவைசி அவங்க பண்ணிருக்காங்க. ஹர்ஷ் மந்தர் அப்படிங்கிறார். இந்த ஹர்ஷ் மந்தர்லாம் நிறைய இருக்கு, நீங்க படிச்சு பார்க்கலாம் அதெல்லாம். அதுக்கப்புறம் ஸ்வரா பாஸ்கர்னு ஒரு நடிகை, அதுக்கப்புறம் வாரிஸ் பத்தான் அப்படின்னு அவர் முன்னாள் எம்எல்ஏவா இருந்தார் மும்பைல. இந்த வாரிஸ் பத்தான் வந்து ஏஐஎம்ஐஎம் உடைய எம்எல்ஏவா இதுல இருந்தார், மகாராஷ்டிரா அசம்பிளில இருந்தார். இப்ப இந்த எலெக்ஷன்ல தோத்து போயிட்டார், அது வேற விஷயம். ஸோ இவங்க எல்லாமே பல விதமான வெறுப்பு பேச்சு பேசியிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் கேஸ் போடப்பட்டிருக்கு. ஆனா செய்ய முடியாத நிலைமை. எதனால அப்படின்னா நீங்க இப்பதான் கவனிக்கணும். இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்குன்னா டெல்லி போலீஸுக்கு உடனே கேள்வி எழுப்பியிருக்காங்க, ஏன் இவ்வளவு நாளா கேஸை இழுக்கடிக்கிறீங்க? First point. அவங்க மேல நீங்க வந்து ஏன் வந்து கேஸை ஃபர்தரா எடுத்து நடத்தி தண்டனை கொடுப்பதற்கான ஏ ஏற்பாடுகளை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அதற்கான இதை கோர்ட்டு தண்டனை கொடுக்கும், ஆனா முன்னெடுப்புகளை நீங்க ஏன் செய்யல, அவங்களுக்கு பெயில் ஏன் கொடுக்க கூடாது அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விகளை எழுப்பின உடனே டெல்லி போலீஸ் வந்து நான் சொன்ன மாதிரி முப்பதாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அஃபிடவிட்டை, கேஸ் ஃபைல் பண்ணது வேற, இப்ப திருப்பியும் ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அஃபிடவிட்ல பல விதமான திருப்பியும் எல்லா எவிடன்ஸு, சாட்சிகள், நடைமுறையில் எந்தெந்த நடவடிக்கைலாம் எடுக்கப்பட்டது எல்லாத்தையும் குறிப்பிட்டு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் படிக்கிறேன் பாருங்க. அப்படி இவர்கள் வந்து இந்த நாட்டை டீஸ்டெபிலைஸ், அதாவது அமைதியின்மையை உண்டாக்கி ஒரு ஸ்திரத்தன்மையை கெடுப்பதற்காக எடுக்கப்பட்டது. இதை வந்து வேண்டுமென்றே இவர்கள் செஞ்சிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் இதோ இந்த பேராகிராஃப்ல இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது, நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் அமைதி இவற்றுக்கு எதிராக செயல்பட்டு வெளிநாட்டுக்காரர்கள் கொடுத்த ஊக்கத்தின் மூலமாக இங்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த நடவடிக்கைகளை இதோ இந்தந்த நடவடிக்கை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, டெக்னிக்கல் எவிடன்சஸ்லாம் இருக்கு அப்படின்னு அதை ஒரு தொகுப்பா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மிக மிக ஆழமான ஒரு சதித்திட்டம். இந்த சதித்திட்டம் எதுக்காக அப்படின்னா இந்த நாட்டையே குட்டிச்சோறாக்கணும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்கணும், இந்த நாட்டினுடைய இறையாண்மையை வெளிநாட்டுக்காரர்கள் வந்து இங்க இருக்கணும், அந்த மாதிரி கெடுத்து குடு குட்டிச்சோறாக்கணும், இந்த இறையாண்மை கேலிக்கூத்தாக்கணும், அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை தவிர இந்த நாட்டுக்கான இன்டெகிரிட்டி, அதுக்கப்புறம் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது, அதை கெடுத்து இரு சமூகங்களுக்கு இடையே மதம் சார்ந்த போராட்டங்களையும் சண்டைகளையும் உருவாக்குது. இதுதான் பின்னணி. அது எல்லாம் கிளியரா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க அந்த லேப்டாப்ல இருந்து எடுத்த தரவுகள் இருக்குல்ல, அதுல இருந்து பல விதமான இன்புட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாம் வந்திருக்கு. அந்த டயலாக்ஸ், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கான்வர்சேஷன், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இமெயில், என்னென்ன தரவுகள்லாம் பரிமாற்றங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க இவங்க. ஆக மொத்தம் இந்த நாட்டினுடைய அமைதியை கெடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன இன்னொரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து எந்த இடத்துல ஒரு முடிவான போராட்டமா இருக்குன்னா ஆயுதங்கள் ஏந்திய போராட்டமாக இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு எல்லாம் இவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க இவங்க. அதை மாதிரி ஸோ இந்த மாதிரி இவங்க செஞ்சுட்டு, இதை தவிர சிஏஏ சிட்டிசன் அமெண்ட்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டையும் நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன் என்ஆர்சியும் உலகளாவில் கொண்டு போய் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பரப்புரையும் இவங்க செய்யறதுக்கான திட்டமிடுதல் இது. அதற்கான முன்னெடுப்புகளும் செஞ்சிருக்காங்க. இதுக்கு வெளிநாட்டிலிருந்து பண உதவி வந்திருக்கு. அவங்களும் இவங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதாவது லாஜிஸ்டிக்ஸ் உதவிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே செஞ்சிருக்காங்க. பயங்கரமான சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான். இதை பத்தி எல்லாம் செஞ்சுட்டு அகில இந்திய அளவுல விரிவுபடுத்தி இந்த நாட்டை கெடுப்பதுதான் இவருடைய தலையாய குறிக்கோளாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதன் காரணமாக இவங்களுக்கு பெயில் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னதோட இல்லாம டெல்லி போலீஸ் வந்து இந்த வழக்குகளை காலதாமதம் ஆக்குவது இல்லை, யாரு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாள் தலைமை நீதிபதி D Y Chandrachud, okay, Dhananjay Chandrachud, அவர் முன்னாள் தலைமை நீதிபதியா சுப்ரீம் கோர்ட். அவர் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கபில் சிபாலனுடைய பேரையே யூஸ் பண்ணியே சொல்லியிருக்காரு. அவரையே அதையே குறிப்பா எடுத்து சொல்லியிருக்காரு. பதினான்கு முறை வழக்கு விசாரணைக்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டிலிருந்து பத்து முறை கபில் சிபல் வந்து அதை தள்ளு இது வாய்தா வாங்கியிருக்காரு. அவர் அட்ஜான்மெண்ட் வாங்கியிருக்காரு. அதாவது ஒண்ணு எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறது, இல்லைன்னா என்னால வர முடியலங்கிறது, நேரம் சரியில்லை, நான் வெளிநாடு போயிருக்கேன், இந்த மாதிரி ரீசனை சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட பதினான்கு முறை வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பத்து முறை வேண்டுமென்றே அந்த வழக்கை காலதாமதப்படுத்தி வாய்தா வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லி, இந்த பாருங்க சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியே இந்த லாயரை பத்தி சொல்லியிருக்காரு. அப்ப சொல்லும் போது எதுக்காக இப்படி செய்யறீங்க, இந்த மாதிரி செஞ்சா நாளைக்கு டைம் லிமிட்னால பெயில் கொடுக்கணும்னு நீங்க கேட்டு வந்தா பிரச்சனைகள் வருங்கிறதையும் குறிப்பால உணர்த்திருக்காரு. இதெல்லாத்தையும் சொல்லி ஆக மொத்தம் இவங்களுக்கு பெயில் கொடுக்க கூடாது. ஏன்னா இவர்கள் செய்தது அனைத்துமே மிக மிக கொடூரமான செயல். பல பேர் பல பேர் இறந்து போனது, காயமடைந்தது தவிர நாட்டிற்கு எதிரான ஒரு சதி, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பும் வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு இவர்கள் உடந்தையாக இருக்கார்கள் அப்படின்லாம் சொல்லி பெயில் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான நிகழ்வு. இது இந்த வழக்கம் போல தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியாது. இந்த வழக்கு எதை நோக்கி போகிறதுனா கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்லாமிய குழுக்கள் குறிப்பா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இந்த ஹமீதா சையத், இந்த மாதிரி ஓவைசி, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இவ்வளவு நாளா ஜெயிலில் இருந்ததே தண்டனை அனுபவித்த அனுபவித்ததற்கு
சமானம், அதனால அவங்களை வெளியில விடணும் அப்படின்னு.
இந்த ஜேஎன்யூ ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா, உமர் காலித் இவங்க எல்லாரும் பத்தி. ஜேஎன்யூ ஸ்டூ யூனிவர்சிட்டி, அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி டெல்லியில இருக்கிறது. இந்த யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிக வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு தகாத முறையில பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அங்க இருக்கிறவங்க எல் அங்க வந்து அவங்க மாணவர்கள் படிக்க போறாங்களா இல்ல சமூக விரோதிகளாகவே ஆயிட்டு வராங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த யூனிவர்சிட்டியில கம்யூனிசம் ஊறி கிடக்கு, எல்லாமே கம்யூனிஸ்ட். அந்த அந்த யூனிவர்சிட்டியில ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் தேர்தல் நடந்ததுன்னா கம்யூனிஸ்ட் சார்ந்த தலைவர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் தலைவர்களா வருவாங்க. ஒரு முக்கியமான இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த ஜேஎன்யூ ஸ்டூடெண்டால எடுக்கப்பட்டது. கம்யூனிஸ்ட் பேக்கிங் கண்டிப்பா இருக்கு. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த போராட்டம் பெரிய அளவுல வெடிச்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது மாணவர்களை, மாணவர்கள் மாணவிகள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, எப்படி இவங்களுக்கு யாரு உதவி பண்ணாங்க, எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா அதை பத்தின ஒரு நாவல் மாதிரி ஒரு புஸ்தகம் வெளி வந்திருக்கு, பிளாக் வாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துக்கு என்னுடைய பேரு. அதுல பல தகவல்களை எழுதியிருக்காங்க, இவங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க, எப்படி இவங்க ஜெயில விட்டு வந்து. இந்த இருநூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள்ல கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி எட்டு பேர் வந்து மாணவ மாணவிகள், அதுல ஐம்பத்தைந்து மாணவிகள், நூத்தி அறுபத்தி எட்டுல ஐம்பத்தைந்து, சோ மிச்சம் நூத்தி பதிமூணு மாணவர்கள். இவங்க எல்லாருமே திகார் ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு நொட்டோரியஸ் அப்படிங்கிற இது வந்து இந்த ஜேஎன்யூ மாணவர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க படிக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி, நாட்டுக்கு எதிராக செயல்படுவது, வெளிநாட்டு கைக்கூலிகளாக மாறுவது, இந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. கேட்டா சமூக சேவை அப்படின்னுவாங்க. அந்த சமூக சேவைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க நாட்டிற்கு எதிரான சதி திட்டங்களுக்கு துணை போவதாகத்தான் இருந்திருக்கு. இது ஒரு மிக மிக முக்கியமான நிகழ்வு. இதை பத்தி அந்த பிளாக் வாரண்ட் அப்படிங்கிற புத்தகத்துல தெள்ள தெளிவா எழுதியிருக்காங்க. வேணா எடு வாங்கி படிச்சு பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மாதிரி ஸோ ஜேஎன்யூ ஸ்டூடெண்ட்டுடைய தராதரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது.
ஸோ எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது டெஃபினட்டாக இன்னும் மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.